ஆப் கஹான் ஜா ரஹே ஹை. ஆப்னா நீங்கள், கஹானா எங்கே, ஜா ரஹே ஹை அப்படின்னா போகிறீங்க. ஆப் கஹான் ஜா ரஹே ஹைன் அப்படின்னா நீங்கள் எங்கே போகிறீங்க. கடைசியில் ஹைன் அப்படிங்கிறது ப்ளூரல், இன் சேர்த்துருக்கோம் இல்லையா, போகிறீங்க அப்படிங்கிற மரியாதை சொல், பெரியவங்களை பார்த்து சொல்கிறது. அடுத்து வக் கஹான் ஜா ரஹே ஹை, இங்கே இன் கிடையாது கடைசியில். வக்னா அவர் அல்லது அவன், கஹா எங்கே, ஜா ரஹே ஹை போகிறான், அவன் எங்கே போகிறான். வே கஹான் ஜா ரஹே ஹைன், வேணா அவர்கள், கஹா எங்கே, ஜா ரஹே ஹைன் எங்கே போகிறார்கள். கடைசியில் ஹைன் புளூரல் வந்திருக்கு பாருங்க இங்கே, எங்கே போகிறார்கள். தூ கஹான் ஜா ரஹே ஹோ. தூ அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கமானவங்க அல்லது வயசில் கம்மியானவங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை. தூ கஹான் ஜா ரஹே ஹோ எங்கே போகிறாய். கஹானா எங்கே, ஜா ரஹே ஹோனா போகிறாய். ஹம் ரோட்டி காயேங்கே. ஹம்னா நாங்கள், ரோட்டினா சப்பாத்தி மாதிரி நார்த் இந்தியாவில் போடுறதுக்கு பேர் ரோட்டி. காயங்கன்னா சாப்பிடுவோம். ஹம்னா நாங்கள் ரோட்டி சாப்பிடுவோம். அகர்த்தும் நகி ஆவோகே. அகர்த்தும் நகி ஆவோகே, இது ஒரு வார்த்தையாக வச்சுக்கோங்க. அகர்னா வரலைன்னா அல்லது செய்யலைன்னா அப்படிங்கிறதுக்காக அங்கே உபயோகப்படுத்துகிற வார்த்தை. தும் நகி ஆவோகே, நீங்கள் வரலைன்னா, மே ஆவுங்க நான் வருவேன். மே ஆவுங்கன்னா நான் வருவேன். அகர்த்தும் நகி ஆவோகே மே ஆவுங்க, நீங்கள் வரலைன்னா நான் வருவேன். முஜே கைசா பதா சலேகா. முஜே கைசா பதா சலேகா, எனக்கு எப்படி தெரியும். முஜேனா எனக்கு, கைசா பதானா எப்படி தெரியும், எனக்கு எப்படி தெரியும். ஏ கிஸ்னே கியா. ஏ கிஸ்னே கியா அப்படின்னா இதை யார் செய்தது. கிஸ்னே கியா அப்படின்னா செய்தது. இக்கு போட்டு யா இல்லை, இது கீ போட்டு யா. குச் அவர் சாகியே, இன்னும் கொஞ்சம் வேணும். குச் அவர் சாகியன்னா இன்னும் கொஞ்சம் வேண்டும். ஏ பகுத் முலையாம் ஹை. ஏ பகுத் முலையாம் ஹை அப்படின்னா இது மிக மென்மையானது, இது மிக மென்மையானது. ஏ பகுத் ஊஞ்சாகை அப்படின்னா ஊஞ்சானா உயரம், பகுத்னா மிகவும் அல்லது அதிகமாக, ஏன்னா இது இது மிக உயரமானது அப்படிங்கிறதுக்கு ஏ பகுத் ஊஞ்சாகைன்னு சொல்லணும். கிசே பதாகை. கிசே பதாகைனா யாருக்கு தெரியும். கிசேனா யார், பதாகைனா தெரியும். கிசே பதாகைனா யாருக்கு தெரியும். உஸ்னே கியா கியா. உஸ்னேனா அவள், கியா கியானா என்ன செய்தால். ரெண்டாவது இருக்க கியா வந்து கீ போட்டிருக்காங்க. முதல்ல இருக்க கியா வந்து இக்கான், அதை நல்லா பார்த்து அந்த உச்சரிப்பு சரியாக சொல்லணும். மே குச் நஹி கர் சக்தா. மே நான் அல்லது என்னால், குச் எதுவும், நை கர் சத்தா அப்படின்னா செய்ய இயலாது. மே குச் நை கர் சக்தா என்னால் எதுவும் செய்ய இயலாது. ஏ பகுத் லம்பாக. ஏ இது, பகுத் ரொம்ப, லம்பான நீளமாக, ஹைனா இருக்குது. ஏ பகுத் லம்பாகனா இது நீளமாக இருக்குது. பகுத்னா மிக சேர்த்துக்கணும். இது மிக நீளமாக இருக்கிறது. எக் பாஸ்மே ஹை இது அருகில் உள்ளது. பாஸ்மேனா பக்கத்தில், எக்னா இது, ஹைனா இருக்குது. எக் பாஸ்மேனா இது அருகில் உள்ளது. எக் சரல்கை இது ரொம்ப எளிமையாக இருக்குது, சரளமாக இருக்குது. எக் சரல்கைனா இது எளிமையானது. எக் பகுத் கதின் கை. எக் பகுத் கதின் கை கடின் அப்படின்னு சொல்கிறா அந்த கதின் ஹிந்தியில் சொல்கிறாங்க. ஏற்கனவே இது பகுத்னா அதிகமாக அல்லது ரொம்ப, கதின்கைனா கடினமாக இருக்குது. இது மிக கடினமானது. வக் சாம்னே ஹை. வக்னா அவன், சாம்னேனா முன்னால், ஹைனா இருக்கான். வக் சாம்னே ஹை அவன் முன்னாண்ட இருக்கான். உன்கோ கைசே பதா. உன்கோ கைசே பதா அவருக்கு எப்படி தெரியும்? உன்கோனா அவருக்கு, கைசே பதானா எப்படி தெரியும்?